நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு 2024 ஜூன் 20 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கானது. தென்மேற்கு பருவமழை தொடக்கம் முதலே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வலுவாக பெய்யாமல் தமிழ்நாட்டின் பாசன பகுதிகளிலையும் உள் பகுதிகளிலையும் பொழிந்து சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி தவிர்த்து பிற மாவட்டங்கள்லாம் சராசரிக்கு கூடுதல் மழை தென்மேற்கு பருவமழை பொழிந்திருக்கிறது. ஏற்கனவே மே மாதமும் சராசரிக்கு கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. கோடை மழையும் தென்மேற்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழியவில்லை, அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டவில்லை, நீர் இருப்பை உயர்த்தவில்லை. அதுதான் இப்பொழுதைய ஒரு கவலையாக இருக்கிறது ஆற்று பாசனத்தை நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு. இந்த நிலையில தினசரி மாலை இரவு இடிமழை பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களில், குறிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில வளிமண்டல சுழற்சிகள், வெப்பசலன காற்று சுழற்சி, தென்மேற்கு பருவமழை இவையெல்லாம் மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய 23, 24, 25ஆம் தேதி வாக்கில் கேரளா வளிமண்டல பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி கீழிறங்கி வந்து கடலோடு தரையோடு இணையும் சுழற்சியாக மாறி வரக்கூடிய ஜூன் 22லிருந்து 26 வரை 23, 24, 25ஆம் தேதியை மையமாக வைத்து கேரளா கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த இருக்கிறது. ஏற்கனவே ஒரு சுற்று மழைப்பொழிவு, அதாவது கிருஷ்ணா கோதாவரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல நீர்வரத்தை கொடுத்தது. இருந்தாலும் நிரப்பவில்லை, நீர்வரத்தை கூடுதலாக்கியது. இப்பொழுது வரக்கூடிய இந்த அமைப்பு ஜூன் 23, 24, 25 தேதிகளில் வயநாடு, குடகு போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கூடுதலாக்கி கர்நாடகாவின் காவிரி அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும். கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பில்லை. கபினி அணை என்பது சிறிய அணை தான், ஆனால் அது நிரப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து வானிலையை உற்று நோக்கப்படுகிறது. 2 நாள் 23, 24 2 நாட்களும் வயநாடு, குடகு பகுதிகளில், குறிப்பாக வயநாடு பகுதிகளில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. இது கபினிக்கு நீர்வரத்தை கூட்டலாம், ஓரளவிற்கு கணிசமான மட்டத்தை உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தோட பகுதிகளில் பெய்யும் மழை பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நீலகிரி மாவட்டத்தின் கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்யும் மழை அது கேரளாவிற்கு சென்றாலும் மாயாறு பகுதி, அதாவது முதுமலை மற்றும் மசினகுடி பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை மாயாறு வழியாக பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அவலாஞ்சி பகுதிகளில் பெய்யும் மழை பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொஞ்சம் கொடுக்கும். உடனடியாக அணைகளை நிரப்பாவிட்டாலும் இல்லாமல் இருக்கக்கூடிய நீர்வரத்து கொஞ்சம் கூடும். அது நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் வரக்கூடிய 23, 24, 25 தேதி மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வயநாடு, குடகு ரெண்டுமே பெய்து கிருஷ்ணராஜ சாகருக்கும் கபினிக்கும் நீர்வரத்தை கூட்ட இருக்கிற அதே நிலையில அது 2-3 நாள் மட்டும்தான். தீவிரத்தன்மையை பொறுத்து அதோட நீர்வரத்தை மழைப்பொழிவை அதிகப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கர்நாடக அணைக்குத்தான் அது நீர்வரத்தை கொடுக்க போகிறது. நீலகிரி மழைப்பொழிவு பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்க போகிறது. இருந்தாலும் பவானி சாகர்லேயும் மிகவும் குறைவான நீர் இருப்பு தான் இருக்கிறது. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் 13 TMC தான் நீர் இருப்பு இருக்கிறது. 93 TMC கொள்ளளவு கொண்ட மேட்டூர்ல 13 தான் இருக்கிறது. இன்னும் நிரம்ப 80 தேவை. 13 என்பது 11,500 கனஅடி 24 மணி நேரம் திறந்து விடப்பட்டால் 13 நாட்களுக்கு மட்டுமே இருக்கும். அதுவும் 13 நாட்களுக்கு கொடுத்தால் குடிநீருக்கே நாம் மாதத்திற்கு 3 TMC தேவை. ஆகவே 3 மாதத்திற்கு தேவையான குடிநீருக்கு தேவையான தண்ணீர் இருப்பு மட்டுமே தற்பொழுது இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய இந்த 23, 24, 25 மழை ஓரளவிற்கு கர்நாடக அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டி கணிசமான மட்டத்தை உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பவானி சாகருக்கும் நீர்வரத்தை கொடுக்கும். அதே போல கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதியில் பெய்யக்கூடிய மழை சிறுவாணிக்கு நீர்வரத்தை கூட்டும்.
பாலக்காட்டு கணவாயில் வரக்கூடிய சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை, அவ்வப்பொழுது கனமழை என்று ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு வழியாக அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து கிணத்துக்கடவையும் தாண்டி அது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது அந்த பகுதி விவசாயத்திற்கு ஒரு நன்மை ஏற்படுத்தும் வகையில் மழைப்பொழிவாக அமையும். அதே போல பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆழியாறு அணைக்கட்டுகள் பகுதிகளுக்கும் நீர்வரத்தை கொடுக்கும். 2 நாட்களுக்கு மட்டும் நீர்வரத்து கொடுத்தாலும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக இந்த மழைப்பொழிவு அமையும். அதே போல சோலையாறு பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது. சோலையாறை விட நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிக்கு தான் சிறப்பான ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது இந்த சுற்றின் மழைப்பொழிவு 23, 24 தேதிகளில். அதே போல அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மறையூர் பகுதிகளுக்கும், அதே போல ஏலக்காய் சாகுபடி இடுக்கி அணைக்கட்டு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவு அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கும். கன்னியாகுமரி முதல் விருதுநகர் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழை இருக்கிறது. முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதிகளுக்கும் இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய 23, 24 அந்த வானிலை அமைப்பு நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள பகுதிகளுக்கும் கர்நாடக பகுதிகளுக்கும் தான் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. 2 நாளில் ஓரளவிற்கு கர்நாடக அணைக்கு நீர்வரத்தை கொஞ்சம் கூட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில தொடர்ந்து வானிலையை உற்று நோக்கப்படுகிறது. கண்டிப்பாக கேரள கர்நாடகாவிற்கு ரெட் அலர்ட் வழங்கும் வகையில் அந்த வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் வயநாடு குடகு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் அந்த மழைப்பொழிவு 2 நாட்களுக்கு மட்டுமே நீடிக்கும் என்பதனால தொடர்ந்து வானிலையை கண்காணிக்கப்படுகிறது. அதே போல் பவானி சாகர் மற்றும் அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கொஞ்சம் நீர்வரத்தை கொடுக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் மழை கிடைக்கும். தேனி மாவட்டத்திற்கும் மழை கிடைக்கும். கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை கிடைக்கும். குற்றால அருவியில் குளிப்பதற்கு தடை ஏற்படுத்தும் வகையில் நீர் கொட்டும். இவையெல்லாம் 23, 24, 25 தேதிகளில் நடக்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் வெப்பம் தணியும். மேற்கு காற்று கூடி குளிர்ந்த சீதோஷ நிலை ஏற்படுத்தும். சாரல் துளிகள் தூறல் துளிகளாக வரும். ஆகவே வெப்பம் தணிந்து குளிர்ந்த சீதோஷ நிலை வரக்கூடிய 23, 24, 25 தேதிகளில் ஏற்படுத்தப் போகிறது என்பதையும் மனதில் பதித்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.